தங்களுக்கு தாங்களே தாக்கிக் கொண்ட இஸ்ரேல் படை, ஒருவர் பலி, பலர் படுகாயம். ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருந்த கட்டிடத்தை குறிவைத்து போர் விமானம் மூலம் இஸ்ரேல் படை வீசிய குண்டு குறி தவறி அருகே இருந்த இஸ்ரேல் படையினர் மீது விழுந்ததில் ஒருவர் பலியானதோடு ஆறு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். திங்கட்கிழமை காலை இஸ்ரேலின் எஃப் பிப்டீன் ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் கான் யூனிஸின் பல பகுதிகள் மீது குண்டு வீசியது. அப்போது ஹமாஸ் படையினர் ஒரு கட்டிடத்திற்குள் இருந்து சண்டையிட்டுள்ளனர். அவர்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு படை வானிலிருந்து குண்டுமழை பொழிந்துள்ளது. ஹமாஸ் படை தங்கியிருந்த கட்டிடத்தை தாக்குவதற்கு பதிலாக தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அங்கிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவில் இஸ்ரேல் படையினர் தங்கியிருந்த மற்றொரு கட்டிடத்தின் மீது ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் ராக்கெட்டை வீசியுள்ளன. கீழ்த்தளத்தில் தங்கியிருந்த ஆக்கிரமிப்பு வீரர்கள் மீது கட்டிடம் சரிந்து விழுந்து நசுக்கியுள்ளது. இதில் பாராட்ரூப்பர் உளவு பிரிவைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயது ஆக்கிரமிப்பு அதிகாரி சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டுள்ளார். மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் மூன்று பேர் லேசான காயமடைந்துள்ளதாகவும் ஆக்கிரமிப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் அரிதான ஒன்று என்றும் தங்களது தாக்குதல்கள் பெருமளவு துல்லியமாகவே இருந்து வருவதாகவும் ஆக்கிரமிப்பு இராணுவம் விளக்கமளித்துள்ளது.